Welcome back to Venkat95 views. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே சண்டேக்கான எபிசோடை பார்த்துருப்பீங்க. அதை விஜய் சேதுபதி சார் ரோஸ்ட் பண்ணுவாருன்னு பார்த்தோம். ஆனால் அவர் வேஸ்ட்டு தாங்க பண்ணிட்டாருன்னு சொல்லணும்.
ஏன்னா நேற்றே அவர் ரோஸ்ட் பண்ணிட்டேன், எஃப்ஜே மட்டும் தான் ரோஸ்ட் பண்ணார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் டாஸ்க்கு தான். அந்த லெட்டர் எழுத சொன்னார் பாருங்க, மொட்டை கடுதாசியா. அது பார்த்தீங்கன்னா பாரு வந்து கம்ருதீனுக்கு எழுதின லவ் லெட்டராக இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால் பாருவோட அந்த ஒரு உண்மையான ஒரு அன்பு அந்த இடத்துல வெளிப்படுது. ஆனால் பாரு நீங்கள் கம்ருதீனை நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு இங்கேருந்தெல்லாம் தோணுது. ஆனால் பாரு வந்து எப்படி இனிமே வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு
அவன் கேமாக விளையாடினா நல்லாயிருக்கும் அப்படி தான் நினைக்கிறோம்.
நல்லா ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கனி பாருக்கு எழுதின லெட்டரை பற்றி சொல்லணுங்க. இவ்வளோ ஒரு வன்மமாக ஒரு பொண்ணு வந்து ஒரு அந்த கனி வந்து பாருக்கு எழுதுவாங்களா அப்படின்றது தோணுச்சு. அது ரொம்ப உலகமே வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா இல்லை கனி, இது மாதிரி நீங்கள் ஒரு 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 அடல்ட், என்ன சொல்கிறது, ஒரு அடல்ட்டை விட ஒரு ஒரு மதர்லி ஒரு இதுதான் உங்களுது. ஆனால் ஒரு பொண்ணை இப்படி ஒரு பேரில் ஒரு சித்தரிப்பீங்களா அப்படின்னு கேட்க தோணுச்சு. ஆனாலும் பாரு வந்து டேக் it ஈஸியாகவே எடுத்துக்கிறாங்க, கேமாகவே தான் எடுத்துக்கிறாங்க. இதில் தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அவங்க. அரோரா, விக்ரம் இவங்க மாதிரியான ஆட்கள்லாம் வந்து பார்வை வந்து ஒரு மாதிரி தான் பேசி என்ன சொல்கிறது, அவங்களோட வன்மத்தை எல்லாமே வந்து அந்த லெட்டரில் கொட்டியிருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து தைரியம் கிடையாது நேரில் பேசுறதுக்கு. கம்ருதீனும் எழுதியிருக்கான் ஒரு லெட்டர், அவனும் வந்து பார்வை வந்து அப்படி தான் சொல்லியிருக்கான். கம்ருதீன் வந்து முழுமையாக அரோராவே மாறின தருணம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அந்த லெட்டரில் வந்து கம்ருதீன் எழுத putting someone under the bus அப்படின்னு சொல்லிட்டு அரோரா தான் அந்த வார்த்தைகளை அடிக்கடி பார்வதிக்கு எதிராக எழுப்புவா. அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி கம்ருதீன் எழுதியிருந்தது மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கம்ருதீன் உன்கிட்ட வந்து அன்பு கொடுக்குறவங்க யாரு, உனக்கு வந்து தீமை செய்கிறவங்க யாரு அப்படின்றதே உன்னால் பிரித்து பகுத்தறிய முடியாத ஒரு முட்டாள் அப்படின்றது கம்ருதீனுக்கு நம்ம அந்த இடத்துல சொல்லிக்கிறோம். அடுத்து லெட்டர் டாஸ்க்கு முடியுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. இதெல்லாம் ஏன்னா எந்த டாஸ்க் வச்சாலும் வீக்லியில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்றுமே செய்யலை. சரி என்ன பண்ணுறது, வீக்கெண்டில் இப்போ டாஸ்க்கு ஷோவாக ஆயிடுச்சு. ஸோ அடுத்த டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா உறவை நீட்டிக்கிறது யார்கிட்ட, உறவை துண்டிக்கிறது யாரோட இந்த வீட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து ஒரு red colour ribbon, green colour ரிப்பன்னு கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருவை பற்றி பேசிடலாம். பாரு தான் என்ன பண்ணுறாங்க, அரோராவை வந்து உறவை நீடிக்கணும் அவங்க கூட அப்படின்னு அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக தான் அவங்க அந்த விஷயத்த சொல்கிறாங்க, மனசில் எதுவுமே வச்சுக்காம. ஏன் அவங்க வந்து எல்லாருக்கும் தோணலாம், எதுக்கு இந்த பொண்ணு இப்படி பண்ணுதுன்னு நமக்கும் அப்படி தான் தோணுது. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இவங்க நிறைய இடத்துல வந்து கம்ருதீன் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அடுத்தது திவாகர் கிட்ட பேசுறத கூட நம்ம பார்த்துருக்கோம். இந்த பொண்ணு என் மேலேயே வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறா, அது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஒரே வீட்டுக்குள்ளே எல்லாருமே இருக்கும், என்கிட்ட அவள் நல்லா கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்றத நிறைய இடத்துல அவங்க பேசுறத பார்க்க முடியுது. ஸோ அவங்க வந்து ஹெல்த்தியான முறையில் தான் அந்த உறவை நீட்டிக்கணும்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் கட்டியிருக்காங்க. அரோராக்கே ரொம்ப ஆச்சரியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவோட உறவு வந்து துண்டிக்கணும். ஏன்னா அவரோட அந்த வைப்பு சரியில்லை. ப்ளஸ் வந்து இவங்க தனியாக அந்த வார்டனாக இருக்கும்போது தனியாக அவரை கஷ்டப்படுத்துகிறாங்க, வேணும்னே கஷ்டப்படுத்துறாரு இல்லையா பொய் சொல்லி. அதனால இந்த உறவு வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க கட் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது எஃப்ஜேவை கட் பண்ணி விட்ட விதம். அடுத்தது ரம்யாவை பற்றி சொல்லவே வேணுங்க. ஏன்னா அந்த பொண்ணு இப்போ தான் நல்லா சூப்பராக கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. அவள் உறவு வேண்டான்னு சொன்னது வந்து கனி. ஏன்னா கனியால் அவளுடைய கேம் வந்து ஸ்பாயில் ஆகுதுன்றதை வெளிப்படையாகவே சொல்லிட்டா.
இல்லை, ஏற்கனவே வேற சொன்னாங்க போன வாட்டி பிக் பாஸ் சொல்லும் போதும்.
ஆனால் கனி வந்து அதுக்கு ஒத்துக்கவே இல்லை.
ஆமாம்,
பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்கள கூடவே வச்சுக்க பார்த்தாங்க. ஆனால் அவ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் தான் பண்ணாங்க. இந்த இடத்துல ஓப்பனாக உடச்சி விட்டுட்டாங்க ரம்யா. ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த விஷயம். வேணும் இந்த உறவு வேணும்னு சொன்னது பாருவை பார்த்து சொன்னது பாருக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கட்டாயம் இவ வந்து கஷ்டப்பட்டு உட்காரும் போதெல்லாம், ரம்யா உட்காரும் போதெல்லாம் பாரு வந்து வாடி அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அந்த ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி ஜோன் அந்த இடத்துல வெளிப்பட்டது. அது வந்து மேலோட்டமாக தெரியும். ஆனால் வந்து அதை பயன்படுத்திக்கிறவங்களுக்கு தான் அது எவ்வளோ டீப்பாக இருக்குது அப்படின்றது புரியும். இந்த இடத்துல ரம்யா வந்து அதை வந்து பாருக்கு கன்வே பண்ணியிருக்கிறாங்க. உன்னுடைய அந்த ஆறுதல் எனக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கனி வந்து உடனே என்ன பண்ணாங்க, கனி வந்து இவங்களுக்கு தான் கொடுப்பாங்க, ரம்யா ஜோக்கு தான் கொடுப்பாங்க இதுவை துண்டிக்கணும்னு. அதே மாதிரி சபரியை வந்து உறவை துண்டிக்கணும்னு ரம்யாவுக்கு தான் கொடுப்பான்.
இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, கனி அண்ட் சபரிக்கு ரம்யா வந்து ஒரு பொருளா யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான். ரம்யா அதை தெரிஞ்சுக்கிட்டப்ப இவங்க வன்மத்தை கக்குறாங்க. அடுத்தது இந்த முட்டாள் கம்ருதீன், கொஞ்சம் என்ன சொல்றது, அதை என்ன சொல்லணும்னு தெரியலங்க கம்ருதீனை பத்தி. அவனுக்கு வந்து ஒரு கார்டு எடுத்து டக்குன்னு கொடுக்கணும்னு கூட தோணலை. அதுல வேற யோசிக்கிறது வேற, யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனா ஐஸ்கிரீம் கொடுக்கும்போது மட்டும் எந்த யோசனையும் இல்லை, நேராக கொண்டு போய் அரோரா வாய்க்குள்ளவே ஊட்டி விடுறாரு. இப்போ வந்து இவருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு விஜேஎஸ்க்கு. உடனே பிரேக் விட்டுட்டு கமருதீன் நீ யோசிப்பான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவனுக்கு அதுவும் அசிங்கம்தான். அந்த பிரேக் விட்டார் பாருங்க, அந்த நேரத்தில் பாருவும் கம்ருதீனும் பேசுகிற ஒரு சீனை காட்டுறாங்க. பாரு போயிட்டு சொல்கிறாங்க, உனக்கு தான் துண்டிப்பு ஆக்சுவலாக நான் கொடுத்துருக்கணும், ஏன்னா நீ ஏற்கனவே சொல்லியிருக்கல இந்த விளையாட்டு வந்து நம்ம இப்படி இருக்கிறதுனால கேம் வந்து இதுவாகுது, டிஸ்டர்ப் ஆகுது அப்படிலாம் சொன்னதுனால நான் உனக்கு தான் கொடுத்துருப்பேன் நான். சரி பரவாயில்ல நீ கேம் விளையாட, அதனால துண்டிக்கிறேன் உன் உறவுன்னு சொல்லணும். ஆனால் வந்து என்னால் அதை கூட செய்ய முடியலடா அப்படின்னு அவங்க அந்த இடத்துலையும் அவங்களோட லவ்வை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்குது. அதே நேரத்தில் அவன் அதை புரிஞ்சுக்குவான்னு பார்த்தாக்கா அந்த முட்டாள் புரிஞ்சுக்கல. அரோராவோட உறவைத்தான் நான் நீட்டிக்க விரும்புகிறேன்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் ரிப்பனை கட்டினது ஏண்டா டேய் அப்படின்னு அவனை கூப்பிடணும் போல இருந்தது. ரொம்ப கோபமாகவும் இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திவ்யாவோட உறவு வேண்டாம் துண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு அவர் பெரிய எக்ஸ்பிளனேஷனே கொடுத்தாரு. அவங்க ரொம்ப ரூடாக இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு எப்பவுமே வீட்டுக்குள்ளே பேசுறதே அதே இதுதான் சொல்லியிருந்தாரு. ஆனாலும் இவருக்கு யார் நல்லது பண்ணுறாங்க யார் கெட்டது பண்ணுறாங்க இதை பிரித்து பார்க்குற அந்த ஒரு புத்தியே இல்லைன்னு சொல்லலாங்க.
இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, விக்ரம் வந்து பாருவோட உறவை இந்த வீட்டுக்குள்ளே நீட்டிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அவன் கேம் விளையாடுறாரு அப்படின்றது நல்லாவே புரியுது.
ஏன் இல்லை இன்னொன்று அவனும் இல்லை இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். ஏன் அங்கே நீட்டிக்கணும்னா பார்வதியும் கேம் விளையாடுறாங்கன்றது ஊர்ஜிதமாகுதுங்க.
ஆமாம், வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல பேசலைன்னா வேற யாருமே பேச மாட்டாங்க. இவர் வன்மத்தை கக்குனாலும் பரவாயில்ல, அந்த வன்மத்தை தள்ளி வச்சுட்டு விளையாட்டை விளையாட்டா விளையாடுற வித்தை பார்வதிக்கு தெரியும். அந்த இடத்துல விஜய் சேதுபதி சார் கிளாப் பண்ணது, அந்த கிளாப்ஸ் வந்து விக்ரம்காக வந்துச்சா, அப்படி இல்லைன்னா பார்வதியை வந்து எப்பவுமே அவர் ஒரு ஒரு இதுவாக பேசுவார்ல வன்மமா, அப்படியான்றது எங்களுக்கே புரியலைங்க. அடுத்தது அமித்தை பற்றி ஒரு வார்த்தை கேட்டாருங்க. அது ரொம்ப நமக்கெல்லாம் ஆறுதலாக இருந்திருக்கும். பார்வதிக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது அந்த இடத்துல. ஏன்னா அமித், நீங்கள் வந்து பார்வை கேட்டீங்கல்ல அந்த பீரியட்ஸ் டைமில் அவங்க வார்டனாக இருக்கும்போது, இது என்ன மாதம் மாதம் வர்றது தானே அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னீங்களே அப்படின்னும் போது இதை கேட்பாரா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அந்த இடத்துல அவர் கேட்டுட்டாரு. அதை அந்த இடத்துல நியாயம் ஜெயிச்சு கிடைச்சிருக்கு அப்படின்றது நம்மளுக்கு ப்ரூவ் ஆயிருக்கு. ஏன்னா அவர் ஷூஸ் காணும் வலிக்குது அப்படின்னு அந்த இடத்துல சொன்னதை இன்சிஸ்ட் பண்ணி விஜய் சேதுபதி கேட்டது செம பாயிண்ட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வதிக்கான குறும்படம் தாங்க. அது ரொம்ப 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 சூப்பராக இருந்ததுங்க. இதெல்லாம் போட்டு காட்டுவாங்களான்னு அப்படின்னு நமக்கும் தோணுச்சு. ஏன்னா பார்வதியை பார்த்தாலே பிக் பாஸ் எல்லாருக்குமே யாருமே வந்து அவளுக்கு ஒரு உதவி செய்கிற இடத்துல இல்லை அப்படின்னு மனசே இதுவாக தான் இருந்தது. ஆனால் இந்த குறும்படத்தை போட்டது ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரோட ஃபேஸுமே மாறுச்சு. முக்கியமாக அரோரா அண்ட் கனியோட ஃபேஸ் மாறினதை யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அவங்க முகம்லாம் ஒரு இறுக்கமாக ஆயிடுச்சு. பார்வதிக்கு எந்த அப்ளாஸும் கிடைச்சிடக்கூடாது, பார்வதி யாருமே பாராட்டிடக்கூடாது அப்படின்னு ஒரு என்னங்க இவ்வளோ ஒரு பொறாமையா ஒரு கேமில் போயிட்டு அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. அந்த குறும்படத்தில் வந்து அவங்க பட்ட கஷ்டம், ஆனாலும் அந்த கஷ்டத்தை வெளிப்படுத்தாமல் குழந்தைகளா அப்படின்னு சொன்னது.
அது பாருங்க, விஜய் சேதுபதியும் இமிட்டேட் பண்ணுவார். அது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
இந்த இடத்துல பாரு பண்ண அந்த கோதுமை மாவு போட்டு ஒரு குழம்பு ஒன்று பண்ணியிருப்பாங்க பாருங்க, அது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அவங்க தெரியாமல், அதாவது அவங்களோட கான்ஷியஸே இல்லாமல் அடிக்கடி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுன்னு எனக்கு ஃபீல் ஆகலை, என் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப யதார்த்தமான உண்மை.
இல்லை இதை
அது
பார்க்கும்போது போன சீசனில் நம்ம சௌந்தர்யா பண்ணுவாங்க பாருங்க, அது ஒரு ஹைலைட்டாகவே ஆச்சு.
சௌந்தர்யா,
அந்த மாதிரி தாங்க.
ஆமாம், சௌந்தர்யா கூட கான்ஷியஸாக பண்ணாங்க. அதாவது கேமரா கான்ஷியஸோட இதெல்லாம் ஹைலைட் ஆகணும், வெளியில வரணும் அப்படின்றதோட பண்ணாங்க. அது க்யூட்டாக இருந்தது. சௌந்தர்யா பண்ண தப்பே கிடையாது. ஏன்னா நாங்களும் அவங்கள பற்றி பேசியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பார்வதி வந்து அந்த கேமரா கான்ஷியஸே இல்லைங்க. அவங்க ரியலாகவே அந்த இதுவோட அந்த கேரக்டரோட மர்ஜ் ஆகிட்டு அழகாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது. ஏன்னா உண்மை வந்து உண்மையாக வெளியில் வரும்போது ரொம்ப யதார்த்தமாக அழகாக இருந்தது பார்க்க அந்த சீன்ஸ்லாம். அடுத்தது ஆதிரை உள்ளே வராங்க. ஆதிரை உள்ளே வந்ததையும் யார் யாரெல்லாம் கூட்டு கனவாணிகளாக இருந்து ஆதிரையும் எஃப்ஜேக்கும் வந்து பிரித்து வச்சாங்க. அப்புறம் எஃப்ஜே பண்ணுற தில்லு முள்ளு எல்லாமே வெளிப்படுற அந்த 3 பேரோட முகமும் வந்து ஃபேஸ் வியானா, கனி, எஃப்ஜே இவங்க 3 பேர் ஃபேஸும் எதையோ என்ன திருடின ஒரு கள்ளர்கள் மாதிரியே முகம் மாறினதை நாங்கள்லாம் பார்த்தோம்.
அதே மாதிரி பார்வதியும் விக்கல்ஸும் வந்து செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக சிரித்து பேசுனதே பார்க்க முடியுதுங்க.
ஏன்னா அவங்க கேமுக்கு ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. ஓகே, இவ ஆதிரை உள்ளே வந்துட்டா நிறைய பேரோட கேம் வந்து வெளியில் வந்துடும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப என்ன சொல்கிறது ஹாப்பியாக ஆயிட்டாங்க.
ஸோ இப்படி ஒரு வழியாக அந்த எபிசோடு பார்த்துருப்பீங்க, முடிஞ்சுதுங்க. இப்போ மறுபடியும் லைவ்ல என்னன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.